Hello friends, welcome to newstamilonline. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மேரி அப்படிங்கிற ஒரு யானைய தூக்குல போட்டு கொன்னு இருக்காங்க. அந்த யானைய என்ன காரணத்தினால இப்படி கொன்னாங்க, அந்த யானை அப்படி என்னதான் தப்பு பண்ணுச்சு அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்கால டென்னசி சிட்டில the Sparks world famous circus show அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்கு. நார்மலா அந்த காலத்துல எல்லாம் யானை, சிங்கம், கரடி இதுல எல்லாமே நம்ம சர்க்கஸ் ஷோல பார்த்திருப்போம். அது மாதிரி இந்த கம்பெனி வந்து யானையை வச்சு சர்க்கஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. இங்க வந்து மேரி அப்படிங்கிற ஒரு யானை இருக்கு. அந்த யானைக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசாகுது. இதுதான் இந்த ஷோல வந்து ஃப்ரண்ட்ல நின்னு நடத்தும். இந்த ஷோ வந்து இந்த மேரி அப்படிங்கிற யானைனாலதான் ரொம்பவே ஃபேமஸ். அந்த மாதிரி அப்படிதான் ஒரு time nineteen sixteen September twelfth அன்னைக்கு ஈவினிங் ஒரு நாலு மணி இருக்கும். அவங்க ஷோக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்போ ஷோக்கு எல்லாருமே ரெடியாகி வந்துட்டாங்க. யானையுமே ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாங்க. இந்த மேரி அப்படிங்கிற யானைய பாத்துக்கிறது வந்து வேற ஒருத்தங்க தான். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தனால டூ டேஸ்க்கு ரெட் எல்ரிச் அப்படிங்கிறவரை வந்து இந்த யானையை பாத்துக்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. அப்போ அன்னைக்கு ஷோ நடக்கும் போதும் இந்த ரெட் எல் ரெட் எல்ரிச் அப்படிங்கிறவர் தான் இந்த யானையை வந்து பாத்துக்கணும். இவர் சொல்றதான் இந்த யானை கேட்கணும். அப்ப நார்மலாவே சர்க்கஸ் டீம் வந்துட்டு ரெட் எல்ரிச் ரெட் எல்ரிச் கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, யானைக்கு வந்து ஹார்டா ட்ரீட் பண்ண பிடிக்காது, சோ நீங்க வந்து அதுகிட்ட சாஃப்டா தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. சோ வந்து இப்போ வந்து ஷோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ இந்த எல்ரிச் சொல்றத அந்த யானை வந்து கேட்காம என்ன பண்ணிடுச்சுன்னா, ஆப்போசிட்ல வந்து ஒரு தர்பூசணி பழம் இருந்திருக்கு, அதை பார்த்து இது மூவ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. சோ இவர் சொல்றத வந்து இந்த யானை கேட்கல. உடனே அந்த எல்ரிச்சுக்கு வந்து கோபம் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, கம்ப வச்சு அதை அடிச்சிட்டாரு. அடிச்சதுமே அதுக்கு கோவம் வந்துடுச்சு. உடனே யானை என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, எல்ரிட்ஜ வந்து தூக்கி கீழே போட்டு தலையிலேயே மிதிச்சு வந்து அவரை கொன்னுடுச்சு. சோ இதை பார்த்துட்டு இருந்த மக்களுக்கெல்லாம் ரொம்பவே ஒரு பயமாவே ஆயிடுச்சு. சர்க்கஸ் பார்க்க வந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கு. எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா இப்படி ஒண்ணு நடந்துடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறமா எல்லாருமே ரொம்ப சத்தம் போட ஆரம்பிச்சுட்டாங்க, இப்படி ஒரு மனுஷங்களை கொன்னு இருக்கு அப்படி, அதனால இந்த யானைக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், கில் த எலிஃபென்ட் அப்படின்னு சொல்லி அங்க இருந்த மக்கள் எல்லாருமே ரொம்பவே கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால அந்த சர்க்கஸ் ஷோட ஓனர் வந்து என்ன நினைச்சாரு அப்படின்னா, யானைக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் நம்மளோட ஷோ இனி நல்லா போகும் அப்படிங்கறத நினைச்சுக்கிட்டு இவர் வந்து ஒரு ஒண்ணு வந்து மக்கள் கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்றாரு. என்னன்னா, இந்த யானையை வந்து நாங்க தூக்குல போட போறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அவங்க வந்து சொன்னது வந்து அடுத்த நாள் வந்து தூக்குல போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப அடுத்த நாளுமே வந்துடுச்சு. சோ தூக்குல போடுறதுக்கு கிரெயின் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இந்த இப்படி ஒண்ணு நடக்க போகுது அப்படின்னு கேள்விப்பட்டு அவ்வளவு மக்கள் வந்து கூடிட்டாங்க. இப்போ கிரெயின் அதை தூக்குல போடுறதுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அரேஞ்ச் பண்ணிட்டு யானையை ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு அந்த கிரெயின்ல வந்து ஒரு பெரிய சங்கிலியில கட்டி வந்து தொங்க விட்டுட்டாங்க. தொங்க விட்டு ஃபர்ஸ்ட் அது தொங்கும் போது அதெல்லாம் வெயிட், இது மொத்தம் இந்த யானை வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு கிலோ வெயிட். அதோட வெயிட் தாங்காம அது வந்து சங்கிலி ஏத்து கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தும் போது அதுக்கு முதுகெலும்பு எல்லாமே உடைஞ்சு ரொம்ப அது ரொம்பவே சத்தம் போட்டிருக்கு. ஆனாலுமே இவங்க விடுற மாதிரி தெரியல. மறுபடியும் அது பெரிய இன்னொரு சங்கிலி கொண்டு வந்து அதை வந்து மறுபடியும் கெட்டி கிரெயின்ல தொங்க விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது வந்து அப்படியே செத்து போச்சு. இந்த மாதிரி சம்பவங்கள் கூட உலகத்துல எல்லாம் நடந்திருக்கு. இப்படி ஒரு சம்பவம் அந்த நேரத்துல நடந்தது அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஒருவேளை இதை படமா எடுத்தா கூட இப்படி எல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு யோசிச்சா வந்து யாராலுமே நம்ப முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கும். அதான் அந்த டைம்ல கலைஞர்கள்லாம் கூட சொல்லியிருக்காங்க, கதைக்கு தான் லாஜிக் இருக்கும், நிஜ வாழ்க்கைக்கு லாஜிக் தேவையில்லை, அந்த மாதிரி தான் இருக்குது இதுவும். இதெல்லாம் மனுஷங்க தான் பண்ணாங்கன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா அதுதான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.